அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நம்மளுடைய வட இந்திய பயண அனுபவத்தை பற்றி தான். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம 2 குதிரைகள் வந்து எடுத்திருக்கோம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மார்வாரியில் நொக்ரா பெண் குதிரை ஒன்று, அது மட்டும் இல்லாமல் கருப்பில் நெத்திப்பட்டா வெள்ளை ஆண் குதிரை ஒன்று எடுத்திருக்கோம். நல்லா தொழில் செய்யக்கூடிய ஆண் குதிரையாக இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா 2 பல்லில் எடுத்திருக்கோம். தமிழகத்தில் முக்கியமான நபருக்கு வந்து இந்த குதிரை வந்து கொண்டு போய் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா பஞ்சாப் வந்திருக்கோம். பஞ்சாபில் நம்ம ரூமில் இருக்கிறத தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பெண் குதிரை கருப்பில் பார்க்குறோம் இருக்கோம். இது மாதிரி தொடர்ந்து பார்த்திங்கன்னா மார்வாரியில் நல்ல தரமான குதிரைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக இந்த பயணம் வந்து மேற்கொண்டிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி மார்வாரி குதிரைகள் நல்ல தரமான குட்டிகள் வேணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் உங்களுக்கு தேவையான உங்கள் பட்ஜெட்டில் வந்து குதிரைகளை கொண்டு வந்து கொடுக்க முடியும். சுழி சுத்தமாக, கை கால் சுத்தமாக, கடி உதம் இல்லாத நல்ல குணமான குதிரைகளை வந்து தொடர்ந்து நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா கடந்த 5 ஆண்டுகளாக நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுவரை பார்த்திங்கன்னா 10 முறை வந்து வட இந்தியாவுக்கு வந்துட்டோம். பாதுகாப்பான முறையில் நம்ம வந்து குதிரைகளை எடுத்துகிட்டு வந்து தமிழகத்துக்கு வந்து சேர்ந்துட்ருக்கோம். அழிந்து வரக்கூடிய இந்த நாட்டில குதிரைகளாக இருக்கட்டும், காத்தியவாரி, மார்வாரி, சிந்தி எல்லா குதிரைகளும் வந்து நம்ம தமிழகத்துக்கு மீட்டு எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். தொடர்ந்து நிறைய பேர் வந்து குதிரைகள் வந்து புக் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி. இந்த மாதிரி தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுத்து குதிரைகளை கொண்டு வந்து சேர்க்கும் பட்சத்தில் இன்னும் நம்ம அடுத்த சந்தைக்கு வந்து இந்த குதிரைகளை வந்து அழி இல்லாமல் கொடுத்துட்டு செல்லலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.